வணக்கம் இனியா டிவி வியூவர்ஸ். இன்றைக்கும் நாளைக்கும் ஹியூஸ்டனில் டெம்பரேச்சர் ரொம்ப லோவாக இருக்க போது, வாங்க எப்படி பிளான்ட்ஸ் எல்லாம் ப்ரொடெக்ட் பண்ணலான்னு பார்க்கலாம்.
நம்ம ஹியூஸ்டன் வின்டர் எப்பவும் மைல்டாக தான் இருக்கும். பட் அக்கேஷ்னலாக டெம்பரேச்சர் ட்ராப் ஆகும், ஃப்ரீசிங், பிலோ ஃப்ரீசிங். ஸோ அந்த டைமில் என்ன பண்ணுவோன்னா, இந்த மாதிரி பிளான்ட்ஸ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து வீட்டுக்குள்ளே வச்சுக்கலாம். இல்லைன்னா Winter-ல கருகிரும். அவ்வளோ வருஷம் கஷ்டப்பட்டு வளர்த்ததெல்லாம் வீணாக போயிடும். ஸோ இதோ வீடே பாருங்கள், டேபிள் ஏரியா தள்ளி ஃபாரஸ்ட் மாதிரி இருக்குது. ஸோ இதெல்லாம் உள்ளே இருக்கிற பாட்டு பிளான்ட்ஸ். வாங்க வெளியே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இது நம்ம ஊர் கோழி கொண்டை. எல்லாம் எப்படியும் செடி வெளியில் இருக்க வாடிடும். அதனால் கொஞ்சம் ஃப்ளவர்ஸ்லாம் கட் பண்ணி ஃப்ளவர் வேஸில் போட்டு வச்சுருக்கேன். அது அவசரத்தில் கட் பண்ணி வச்சதுனால சைஸை கரெக்டாக பார்த்து இன்னும் வைக்கலை, அப்படியே கொண்டு வந்து உள்ளே வச்சுருக்கேன், தண்ணியில் போட்டு வாடாமல் இருக்க. பாருங்க, சில செடிக்கெல்லாம் நம்ம Blanket டை போட்டு கவர் பண்ணி வைக்கலான்னு பார்த்தா அது காற்றுல பாதி ஒதுங்கி வந்துருச்சு. ஆரஞ்சு மரம் அங்கே பக்கத்தில் இருக்குது. செம்பருத்திக்கு போட்டதும் அப்படியே தூக்கிட்டு வந்துருச்சு. இங்கே இருக்கிற சில பிளான்ட்ஸ் எல்லாம் அப்படியே போனாலும் அதுக்கப்புறம் வந்துடும். வாழை மரம்லாம் ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால கவர் பண்ண முடியாது. ஸோ அது காஞ்சு போகலாம். இது மாதிரி இன்னொரு மல்லிப்பூ செடி. ஸோ அதை மூடி கல்லை வச்சேன், அது ஒன்றும் சரியாக வரல, பறந்துட்டுருக்கு. காற்று வேறு விண்டியாக இருக்குது. ஸோ அதனால் காற்றுல எல்லாம் பறந்து ஒரு இடத்துல நிற்க மாட்டேங்குது. ஸோ நம்ம முருங்கையை கட் பண்ணிட்டோம், எப்படியும் அது காஞ்சு போயிடும். ஸோ அடியில் வேர் உயிரோடு இருந்தால் வர்றதுக்கு சான்ஸ் இருக்குது. Winter முடிஞ்சதுக்கப்புறம் அவரைக்கெல்லாம் அப்படியே வாட ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இனி இன்றைக்கி நைட்டும் நாளைக்கும் பிலோ 35 இருக்க போகுது. அதனால எல்லாம் காஞ்சு போயிடும். ஸோ இது நம்ம கருவேப்பிலை பாட் பெருசாக இருக்கிறதுனால ஒன்றும் பண்ண முடியல. ஸோ Blanket டை போட்டு மூடி வச்சுருக்கோம். ஸோ இங்கே இருக்கிற மற்ற செடியெல்லாம் குட்டி குட்டி பாட்ஸை நான் தூக்கிட்டு போயிட்டேன். இதெல்லாம் தூக்கிட்டு போக முடியாத பாட்ஸ், வீட்டில் இடமும் இல்லை உள்ள. ஸோ நம்ம மிளகா எல்லாம் அப்படியே காஞ்சிர போகுது. நிறைய பூ வச்சிருக்கு, பட் எல்லாம் போயிடுன்னு நினைக்கிறேன். ஸோ அவ்வளோதான், எல்லாம் ஸோ இந்த சீசன் முடிஞ்சதுக்கப்புறம் இதெல்லாம் கட் பண்ணி கிளியர் பண்ணிவிட்டு அடுத்த வருஷத்துக்கு என்ன வெஜிடபிள் கார்டன் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி செடிங்களை வச்சுக்கலாம். யூஸ்வலாக நாங்கள் ஃபெப்ரவரி மார்ச்சுக்கு மேலே செடியெல்லாம் வைக்க ஆரம்பிப்போம் கொஞ்சம். அதுக்கப்புறம் வெதர் ரொம்பவும் ப்ளசண்ட்டாக இருக்கும்.